ரெண்டு பெண் குழந்தைங்க. ரெண்டாவது பெண் குழந்தைக்கு வயசு 9 ஆகுது. பித்தப்பையில் கல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்னென்னா பித்தப்பையே எடுக்கணுங்கிறாங்க.
ஒரே நம்பிக்கை,
அந்த ஒரு நிலமை இல்லாமல் குழந்தைக்கு முழுசாக குணமாகணுன்ட்டு உங்கள்கிட்ட கேட்டோம்.
முழு நம்பிக்கையோடங்க. அதிகாலையில் எழுந்திரிச்சு சபையோட நாமத்தை சொல்லணும். என்ன பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே சபை இருக்கும் திசை நோக்கி சொல்லணும். அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க சீடர்கள். இருக்கட்டும் இருக்கட்டும், அடுத்து வருவாங்கல்ல, இருக்கட்டும். இல்லை அந்த வருவாங்களா இந்த அம்மா.
அங்கமதில் இருக்கும் அத்தகைய நிலையில் இருக்கின்ற கல்லின் அளவு என்பது எத்தகைய அளவில் உள்ளது?
8 mm சார்.
அதனால் வலி ஏற்படுகின்றது.
வலி இருந்தது, வலி இருந்தது.
சச்சங்க நிகழ்வில் வழங்கிய அற்புதமான ஆசி நிலைகள் கேட்டு நிகழ்வில் ஒன்றாக கலந்து வந்து அமர்ந்து தன் மழலை குறை தீர வணங்கி நிற்கின்ற சபை தொடர்பாளரே, இல்சபை சச்சங்க சபையினுடைய நிகழ்வில் கலந்து அழைத்த அழைப்பிற்கு ஏற்று வந்து நின்று அகத்தியன் முன்பாக ஆசி பெறுகின்ற நிலைக்கு அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம் யாம். சஷ்டி திதி நடைபெறுகின்ற வேளையில், மாதம் வருகின்ற 2 சஷ்டி திதி நடைபெறுகின்ற வேளையில், தொடர்ச்சியாக 6 சஷ்டி திதி நடைபெறுகின்ற வேளையில் அருகில் இருக்கக்கூடிய பெரும் சிவ ஆலயம் சென்று கால பைரவனுக்கு, அங்கமர்ந்திருக்கின்ற கால பைரவனுக்கு அகத்திய நாமம் உச்சரித்து விளக்கேற்றி விளக்கு ஏற்றுவதற்குரிய அலுவல்களில் ஈடுபடுகின்ற பொழுது அகத்திய நாமத்தினை உச்சரித்து கொண்டே ஈடுபட்டு விளக்கேற்றி, இரு விளக்கேற்றி சபையிருக்கும் திசை நோக்கி நின்று அகத்திய நாமத்தினை 21 முறை உச்சரித்து சித்தன் வழங்கும் திருநீற்று சாம்பலினை தன்னுடைய மழலைக்கு அணிந்து, நீரும் அணிந்து, இல்லத்தில் யாவரும் அணிந்து, நிச்சயமாக இக்குறை தீர்ப்பது பிரபஞ்ச மகாசபையின் மூலமாக என்கின்ற அதீத மனதிட நம்பிக்கையோடு வலம் வந்து 6 சஷ்டி திதி வேளைகள் நடைபெற்று முடிகின்ற பொழுது ரணம் நீக்கி அத்தகைய நீர் கூறிய அத்தகைய கல்லின் அளவு படிப்படியாய் உடைந்து வெளியேறுகின்ற அத்தகைய காட்சி நிலை சூட்சமமாக நடைபெற்று ரணம் தீர்ந்து நடை போடுகின்ற அற்புதமான நிலை ஏற்பட அகத்தியன் யாம் அனுக்கிரக நிலை கொண்ட சிவமகா வாலை சித்தன் கரங்களிலிருந்து ஆசிகள் கொடுத்து அற்புதமான சிவத்தின் திருவடியிலிருந்து அகத்தியன் யாம் எழுந்து நின்று வழங்குகின்ற ஆசியாக இவ்வாசிதனை வழங்கி மகிழ்கின்றோம் சீடரே.
இவங்களுக்கு எத்தனை பேர் இருக்காங்க? சரி சரி, நம்ம சாப்பிட்டு. ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய நமோ நமக.
ஓம் அகத்தீசாய நமக.